காயெல்லாம் கனியன கனிவிக்கும் ஒரு பெரும் கருணை அமுதே, எனக்கு கண் கண்ட தெய்வமே, கலி கண்ட அற்புத காட்சியே கனகமலையே. தாயெல்லாம் மனையே என் தந்தையே ஒரு தனி தலைவனே, நின் பெருமையை சாற்றிட நினைத்திட மதித்திட அறிந்திட சார்கின்ற தோறும் அந்தோ வாயெல்லாம் தித்திக்கும் மனமெல்லாம் தித்திக்கும் மதியெல்லாம் தித்திக்கும் என் மன்னிய மெய் அறிவெல்லாம் தித்திக்கும் எனில் அதில் வரும் இன்பம் என் புகழ்வேன். தூயெல்லாம் பெற்ற நிலைமேல் அருள் சுகமெல்லாம் தோன்றிட விலங்கு சுடரே, துரிய வெளி நடு நின்ற பெரிய பொருளே, அருள் ஜோதி நடராஜ குருவே. துரிய வெளி நடு நின்ற பெரிய பொருளே, அருள் ஜோதி நடராஜ குருவே, அருள் ஜோதி நடராஜ குருவே. காயெல்லாம் கனியன கனிவிக்கும் ஒரு பெரும் கருணை அமுதே, எனக்கு கண் கண்ட தெய்வமே, கலி கண்ட அற்புத காட்சியே கனகமலையே. தாயெல்லாம் அணைய என் தந்தையே ஒரு தனி தலைவனே, நின் பெருமையை சாற்றிட நினைத்திட மதித்திட அறிந்திட சார்கின்றதோறும் அந்தோ வாயெல்லாம் தித்திக்கும் மனமெல்லாம் தித்திக்கும் மதியெல்லாம் தித்திக்கும் என் மன்னிய மெய் அறிவெல்லாம் தித்திக்கும் எனில் அதில் வரும் இன்பம் என் புகழ்வேன். தூயெல்லாம் பெற்ற நிலைமேல் அருள் சுகமெல்லாம் தோன்றிட விலங்கு சுடரே. துரிய வெளி நடு நின்ற பெரிய பொருளே அருள் ஜோதி நடராஜ குருவே. துரிய வெளி நடு நின்ற பெரிய பொருளே அருள் ஜோதி நடராஜ குருவே.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.